ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இப்பொழுது என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பாருங்கள் இவ்வளோ பெரிய பந்தல் போட்டிருக்காருங்க. ஒரே ஆளாக போட்டுட்ருக்காரு பாருங்கள். எந்த ஒரு ஆளோட துணை இல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஒருத்தராகவே போட்டிருக்காரு பாருங்கள். இவ்வளோ ஒரு வெயில் அடிச்சிட்டு இருக்குது, சரியான வெயில். இந்த வெயிலும் பாருங்கள் எவ்வளோ ஒரு உழைப்பாளி அவர் பாருங்கள். உண்மையாலே உழைப்பாளின்னா அவர் தான் உழைப்பாளி. பந்தல் போட்டுட்ருக்காரு பாருங்கள், எத்தா பெரிய பந்தல், காவடி விசேஷத்துக்காக போட்டுட்ருக்காரு எங்கள் ஊரில் பாருங்கள். அவர் ஒரே ஆளாக போட்டுட்ருக்காரு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் சரியான பந்தல் போட்டிருக்காரு. இன்னும் கட்டிகிட்டு இருக்கிறாரு, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காரு பாருங்கள். பாருங்க ஃபுல்லாக பெரிய பந்தல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட், அதுக்காக தான் உங்களுக்கு சொன்னேன். Thank you friends. என்னுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.